இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு முற்றும் துறந்த முனிவர் அப்படின்வாங்க. இந்த முற்றும் துறந்த அப்படின்னும் போது எல்லாருக்கும் என்ன நினைப்பு வரும்னா, அதாவது ஏதோ மொத்தத்தையும் விட்டுட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் முற்றும் துறந்த முனிவர்ன்றதுக்கு ஒரு விளக்கம் இருக்குது. அது யாராலையும் சொல்ல முடியாத ஒரு விளக்கம் தான். இப்போ இந்த முற்றும் துறந்த முனிவர் அப்படின்னா என்ன நினைக்கிறோம்? எல்லாத்தையும் திறந்துட்டான் அப்படின்ற மாதிரி இருக்கும். துற அப்படின்றதுக்கும் சரியான விளக்கம் இருக்குது, முற்றும்ன்றதுக்கு விளக்கம் இருக்குது. இப்போ முற்றும் அப்படின்னு சொன்னது, இப்போ ஒரு வந்து சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுறது வந்தெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. எல்லாரையும் விட்டுறலாம், சொத்து சுகத்தை விட்டுறலாம், வண்டி காரு சுகபோகமாக வாழ்ந்ததெல்லாம் கூட விட்டுறலாம். ஆனால் முற்றும்ன்றது என்னடான்னா இரத்த பாசங்கள், சதையும் இரத்தமும் சேர்ந்த அந்த பாசம், தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய வாரிசுகள் எல்லாம் வந்து முற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த முற்றும் அப்படின்றது எப்படின்னா, இந்த ரத்தமும் சதையும் சேர்ந்தது தான் முற்றும். என்னடா அது முற்றும் அப்படின்றதுக்கு ரத்தமும் சதையும் சேர்ந்தது அப்படின்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தா, முற்றும் அப்படின்றது அதாவது இந்த மோட்டார் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு ரெண்டு விதமான அர்த்தம் இருக்குது. ரெண்டு விதமான அர்த்தம் இருக்குது. அதில் ஒரு அர்த்தம் வந்து மோட்டார் வெஹிக்கிள், இன்னொரு அர்த்தம் வந்து மோட்டாருன்றது ஆங்கிலத்தில் நீங்கள் எழுதிக்கிட்டிங்கன்னா அது வந்து சதையும் ரத்தமும் அப்படின்னு ஒரு மீனிங் இருக்குது. அந்த மீனிங்கு தான் முற்றும்ன்றது. MOTOR அப்படின்னு போட்டு அது பக்கத்தில் வந்து யூ என்ற ஒரு, அதாவது இந்த மந்திர சொல்லி AIOUE என்ற எழுத்தை வந்து நம்ம அதில் சேர்க்குறோம், முற்று அப்படின்றது. அதனால் முற்று அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க, எல்லாத்தையும் துறக்கலாம். ஆனால் தன்னுடைய பிள்ளைகளையே மனைவிகளையும் இதை மட்டும் அவன் வந்து அந்த இரத்த சொந்தங்களை துறக்க முடியாது. அதையும் துறக்கிறான் பார்த்தீங்களா, அவன்தான் முற்றும் துறந்தவன்றது. அதாவது இப்போ வந்து இப்படி பெற்ற பிள்ளைய கட்டி காத்து அப்படி பாசமாக வளர்த்து அப்படியெல்லாம் இருந்தவன் இன்றைக்கி அதெல்லாம் வேணாம் கடவுளே கெதி அப்படின்ட்டு போயிடுவான். அந்த மாதிரி முற்றும்ன்றது ரத்தமும் சதையும் கலந்து தன்னுடைய அதாவது பிள்ளைகளையே தான் இப்போ முற்றும் அப்படின்னு சொல்கிறது. அதனால் முற்றும்னா எல்லாரும் கம்ப்ளீட்டு ஃபினிஷ் அப்படின்னு இல்லை, இந்த எல்லா சொந்தத்துங்களையும் எல்லாத்தையும் விட்டுறலாம், எல்லா சொத்து சுகங்களையும் விட்டுறலாம். ஆனால் அந்த இரத்த பாசத்தை தன்னுடைய ரத்தத்தை பகிர்ந்துக்கிட்டு பிறந்த அந்த பிள்ளை பாசத்தை விட முடியாது. ஆனால் அதையும் சேர்ந்து விட்டுட்டு கடவுளே கெதின்னு போகிறது தான் முற்றும். சரி, துறந்த அப்படின்னு இது ரெண்டாக பிரிச்சுக்கணும் நீங்கள். முற்றும் துறந்தன்றது, முற்றும்ன்றதுக்கு நான் சொல்லிட்டேன் ரத்தமும் சதையும் சேர்ந்த உறவு.
துறந்த அப்படின்னா துறை அப்படின்றது தலைமுடியை தான் சொல்லுவாங்க. மொட்டை போட்டுறது. மொட்டை போட்டுட்டா என்ன ஆகும்? மொத்தம் தலையிலேருந்து ஒரு முடி இல்லாமல் எல்லாத்தையும் மொட்டை போட்டு துறை அப்படின்றது. துறைன்றது முடியை மொட்டை போட்டான்னா என்னப்பா ஆச்சு அப்படின்னா, எங்கள் அப்பா செத்துட்டார் அப்படின்னு சொல்லலையா? அப்போ தன்னுடைய ரத்தத்தை சொந்தம் ஒன்று இறந்து விட்டது அப்படின்ற மாதிரி கணக்கு. அதனால தான் அந்த மொட்டையை போட்டு அதனுடைய அடையாளத்தை அதில் காட்டுறாங்க. எதை துறந்துட்டான்? முற்றும் துறந்தன்றது தன்னுடைய ரத்தம் சதையும் சேர்ந்த தந்தையே, தன்னுடைய ரத்தமும் சதையும் சேர்ந்த தாயி, தன்னுடைய ரத்தமும் சதையும் சேர்ந்த பிள்ளை. இதில் விட்டுற போது கூட முற்றும் தான் கணக்கு. அதை அடையாளப்படுத்துறதுக்கு தான் அந்த துறைன்றது முடி, துறைன்றது முடி. அந்த முடியை எப்படி மொத்தத்தையும் மொட்டை போட்டு அதை நம்ம அழிச்சிடுறோமோ அதனால தான் அதை துறைன்னு சொல்கிறது. ஆக மொத்தம் முற்றும் துறந்த முனிவர், முனிவரை பக்கத்தில் வச்சிடலாம். முற்றும் துறந்த அப்படின்றது தன்னுடைய இரத்த சொந்தங்களை விட்டு ஒழிக்கிறது மாதிரி. அதுபோல் தலைமுடியை மொட்டை போடுதல், மொட்டை போடுதல்ன்றது அதனுடைய அர்த்தம்.